இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆண்டவருடைய அன்பில் நிலைத்திருப்பதற்கான அழைப்பு இன்றைய இறை வார்த்தை வழியாக நமக்கு தரப்படுகிறது. ஆண்டவர் இயேசுவை பின்பற்றுவதற்கு நாம் செய்ய வேண்டிய அடிப்படை காரியம் அவரின் வார்த்தைகளை வாழ்வாக மாற்றிக்கொண்டு அன்பையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் அடுத்தவரோடு பகிர்ந்து நமது வாழ்வை இறைவன் விரும்புகிற வாழ்வாக அமைத்து கொள்ள வேண்டும். இதற்கு மாற்றாக நாம் பலவிதமான காரியங்களை முன்னிறுத்தி சட்டத்திட்டங்களையும் பலவிதமான பழக்க வழக்கங்களையும் பின்பற்றுவது மட்டுமே ஆண்டவர் இயேசுவை நாம் அறிந்தவர்கள் என்பதற்கான அடையாளம் என எண்ணுவதை நிறுத்திவிட்டு இறைவன் விரும்புகிற மக்களாக ஒவ்வொரு நாளும் இயேசுவின் அன்பை பிரதிபலிப்பவர்களாக நமது வாழ்வை அலங்கரித்து கொள்ள இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.